விதை சிகிச்சைகள் அப்படிங்கிற SeedTherapy 5 நாள் விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவதுங்க, நம்ம வீட்டில் சமையல் ரூம்ல இருக்கு இல்லைங்களா, மிளகு, சோம்பு, வெந்தயம், மிளகு, இந்த பொருள்களை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட நோய்க்கு உள்ளங்கையில் குறிப்பிட்ட ஒரு இடத்துல வச்சு டேப் வச்சு ஒரு குறிப்பிட்ட சிகிச்சை கொடுத்தா ஒரு நோய் குணமாகும் அப்படிங்கிற இந்த கலையை கற்றுக்கொள்வது தான் SeedTherapy அப்படிங்கிற விதை சிகிச்சை. அது மட்டும் இல்லாமல் பஞ்சபூதங்களுக்கும் விதைகளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதையும் கத்துக்கலாங்க. இந்த சிகிச்சையை, விதை சிகிச்சைகளை, சீடு தெரப்பியை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் எனது நண்பர் கரூர் சுந்தரராஜன் அவர்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த வகுப்பு நவம்பர் 24ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா ஆன்லைன்ல மட்டும்தாங்க புக் செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது ஈவெண்ட் அப்படிங்கிற பேஜில் போய் சீடு தெரப்பின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வரும். அடிக்கடி நடக்குங்க இந்த ப்ரோக்ராம், ஒரு முறை மட்டும் இல்லை, அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு முறை முடியலையா அடுத்த முறை கலந்துக்கலாங்க. நீங்கள் இந்த வகுப்புல கலந்துக்கிறதுக்கு குறிப்பிட்ட கட்டணம் கிடையாதுங்க. அதாவது விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குறிப்பிட்ட கட்டணம் இல்லை, உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ நீங்கள் செலுத்தி கலந்துக்கலாம். எனவே விதை சிகிச்சைகள் அப்படிங்கிற ஒரு அருமையான விருப்பத்தொகை 5 நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.